உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இந்த கடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலோடு சண்டை பிடிக்கிறது கூட மிகவும் தவறான. இந்த கடல் உண்மையில ஈழத்தமிழர்களுக்கும் தமிழக தமிழருக்கும் இடையில் சண்டை பிடிக்கக்கூடிய இடம் இல்லை. ரெண்டு பேருக்கும் ஒரு வளமான இடம். ஈழத்தமிழரிடம் கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு அவேர்னஸ் இருக்க போகும். அதனாலே அவர்கள் நூல் சேர்ப்பார்கள். யாழ்ப்பாண பொது நூலகத்தில் இருக்கப்பட்ட நூல்களை விடவும் அதிகமான நூல்கள் வீட்டுக்கு கூட இருக்கப்படும்.
சிங்களவர்களும் தமிழர்களுக்கும் தான் பிரச்சனை. இப்ப தமிழர்களுக்கும் தமிழர்களுக்கும் பிரச்சனையை கிளறி விடலாம் அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கு.
ஓ, கண்டிப்பா இருக்கு. தமிழகத்துக்கும் ஈழத்தமிழருக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய முரண்பாடுதான் சிங்களருடைய வெற்றி. ஈழத்தமிழர்கள் தமிழகத்திலிருந்து எவ்வளவு தூரம் பிரிகிறோமோ அவ்வளவு தூரம் அழிவோம். இத்தனை நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் இதுதான் உண்மை. நீங்கள் ஒருவேளை உங்களோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளினால் நான் சொல்வதை நீங்கள் ஏற்க மறுக்கலாம். யாழ்ப்பாண வாலிப காங்கிரஸ் நடத்திய சவபந்தி போசனத்தில் உயர் ஜாதிக்காரர்கள் எல்லோரும் தாழ்த்தப்பட்ட ஜாதியினருடன் இணைந்து சவபந்தியிலிருந்து சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு எழும்பி போய் வெளியால பந்தலுக்கு பின்னாவே வாந்தி எடுத்தார். சாப்பிடுவதை சரி என்று அறிவு சொல்லுது, சாப்பிட்டதை புலி என்று மனம் சொல்லுது, அந்த கலாச்சாரம் சொல்லுது. ஆனால் நாங்கள் தமிழ் அரசியலில் இவற்றையெல்லாம் விலத்தித்தான் பார்க்கிறோம். ஏனென்றால் நாங்கள் அரசியலை ஒரு சமூக இயலாக, ஒரு வாழ்க்கை நெறியாக பார்க்கிறோம் இல்லை. அதனாலதான் நாங்கள் தோல்வி அடைஞ்சு இப்படி இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு அந்நிய நாட்டில் அரை அடிமை தானே. யாரும் இன்னும் பேசலாம், இன்னும் கதை கதைக்கலாம். எந்த நேரமும் நாங்கள் எல்லோருக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்தை இருக்கிறோம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று அரசியல் ஆசான் Thirunavukarasu ஐயா அவர்களை வந்து சந்தித்து இலங்கையினுடைய வரலாற்று தொடர்புல நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள், அந்த கேள்விகளுக்கான பதில்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பேச இருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். இந்த கடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை எல்லோரும் சண்டை பிடிக்கிறது கூட மிகவும் தவறானது. இந்த கடல் உண்மையில ஈழத்தமிழர்களுக்கு மலைய தமிழக தமிழருக்கும் இடையில் சண்டை பிடிக்கக்கூடிய இடம் இல்லை. ரெண்டு பேருக்கும் ஒரு வளமான இடம். ஏனென்றால் ரெண்டு கண்டமேடைகள் இருக்கு கடல்ல. ஒன்று பருத்தித்துறை கண்டமேடை, ரெண்டாவது மன்னார் கண்டமேடை. பேதுரு பேக் பேங்க், போச் பேங்க் என்று சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கண்ணன் கண்டமேடுகளும் மீன் வளம் பொருந்திய, கடல் வளம் பொருந்திய இடங்கள். ரெண்டு தமிழ் பகுதியில் இருக்குது. இந்த ரெண்டு தமிழ் பகுதியில் இருக்கிற இந்த ரெண்டு கண்டமேடுகளையும் பயன்படுத்தி ஈழத்தமிழர்களுடைய முழு பொருளாதாரத்தையும் கட்டமைப்பு செய்ய முடியும். எதிர்காலத்துக்கான பொருளாதார கடல் கடல் வளம் சார்ந்த பொருளாதாரத்தை கட்டமைப்பு செய்ய முடியும். அதோடு சேர்ந்து ஆழ்கடல் மீன்பிடியையும் கட்டமைப்பு செய்ய முடியும். அதோடு சேர்ந்து கடல் மெரைன் இண்டஸ்ட்ரி, அது கடல்சார் கைத்தொழில்களையும் நாங்கள் அபிவிருத்தி செய்ய முடியும். இந்த ரெண்டு கண்டமேடுகளையும் தமிழகத்தோடு சேர்ந்து பகிர்ந்து கொள்வதற்கும் எங்களுக்கு வாய்ப்பு. தமிழக மீனவர்களும் ஈழத்து மீனவர்களும் சேர முடியும். இதுக்கு பதிலாக தமிழக மீனவர்கள் இந்த இந்த ரெண்டு கண்டமேடுகளை மீன் வளர்க்கும் பொறுப்பை இந்திய அரசு, ஒரு தொழில் விஞ்ஞான தொழில்நுட்பத்தில் வளர்ச்சியடைந்த இந்திய அரசு அந்த பொறுப்பை ஏற்கலாம். அதுக்கு பதிலாக அவர்கள் மீன் பிடிப்பதை நாங்கள் அனுமதிக்கலாம். அதே வேளையில் எங்களுக்கு அதுக்கு பதிலாக மீன் பிடிக்க நாங்கள் அனுமதிப்பதற்கு மீனை வளர்க்கிறதே இந்த பொறுப்பை அவர்கள் ஏற்க வரும்.
கடல் வளத்தை பெருக்கிற பொறுப்பை அவர்கள் ஏற்க வேணும். கடல் வள சட்டம் எங்களுடையது, அந்த சட்டம் தமிழகத்துக்கும் எங்களுக்கும் பொதுவானது. அப்படி நாங்கள் அக்ரிமெண்ட்டுகளை உடன்படிக்கைகள் செய்து கொள்ளலாம். மூன்றாவது, எங்களுக்கு மின்சாரத்தை இதுக்கு பதிலாக இந்திய அரசு எங்களுக்கு தர வேணும், தமிழக அரசு எங்களுக்கு தர வேணும். எனவே மின்சாரத்தை பதிலாக கொடுத்து இந்த கடல் பிரச்சனையில் விழக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம். நான் இந்த கடல் வளம் பெரிசு, இது ஒரு அற்ப விடயம் அல்ல. இவரை பயன்படுத்துவதற்கு ஆன அடிப்படை இயல்புகளை நாங்கள் இன்னும் டெவலப் பண்ண இல்லை. அரசியல் ரீதியாக நாங்கள் இதை முதிர்ச்சி அடையவில்லை, பொருளாதார ரீதியான சிந்தனையில முதிர்ச்சி அடையவில்லை. ஒரு காலத்தில் இது சம்பந்தமான அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டிருந்தன. அந்த அறிக்கைகள் நான் படிக்க கூட இருக்கிறது.
என்ன மாதிரியான அறிக்கைகள் தயார்?
அதாவது இந்த கடல் வளம் சம்பந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் நடுப்பகுதியில் ஆய்வுகள் செய்யப்பட்டது. அந்த ஆய்வு செய்தவர் தன்சானியாவிலே கடல் வளம் சம்பந்தமான யுனெஸ்கோவினுடைய ஆய்வின் ஒரு பகுதி பொறுப்பாளராக பணியாற்றிய ஒரு வடமராட்சி செய்த ஒரு ஒரு தமிழால் தான். நூல்கள் சேர்த்தவர்கள் உண்டு.
எங்களுடைய வீட்டிலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள்.
ஓ ஓ அந்த நூல்களில் அவர்கள் ஒரு கல்வி மனப்பாங்கு இருக்கிறது. கல்வியை ஆய்விலிருந்து சற்று வேறுபடுத்தி சொல்றேன். கல்வி ஆய்வுக்கு அடிப்படை, ஆனால் ஆய்வு அதோட மேலானது. எனவே ஈழத்தமிழரிடம் கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு அவேர்னஸ் இருக்க போகும். அதனாலே அவர்கள் எப்பவும் நூல் சேர்ப்பார்கள். யாழ்ப்பாண பகிரங்க பப்ளிக் லைப்ரரியில் இருக்கப்பட்ட, பொது நூலகத்தில் இருக்கப்பட்ட நூல்களை விடவும் அதிகமான நூல்கள் வீட்டுக்கு கூட இருக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் விட்டு விடுதலை குடநாட்டை விட்டு வன்னிக்கு போன அந்த காலகட்டத்தில் சரியா அந்த எல்லா வீடுகளிலும் நூல்கள் விடப்பட்டன, நூலகங்கள் கைவிடப்பட்டன. மழை, குண்டுவீச்சு, அழிவு, சரியா கைவிடப்பட்ட நிலையிலான பேரழிவு இவற்றுக்கெல்லாம் உள்ளாகி இருக்கு. இப்படி ஒரு பெரிய பேரழிவு எங்களுடைய அறிவியலுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படி இந்த அறிக்கையும் இங்கே அழிஞ்சு போயிருக்கிறோம். இப்படி அழிஞ்சு அவருடைய பேர் ஜெயராஜ், டாக்டர் ஜெயராஜ்.
அவருடைய பெயர் சொல்ல முடியுமா?
அவர் காலமாயிருப்பார் நம்புறோம். அவர் அவருக்கு அப்பவே ஒரு அறுபத்தஞ்சு இருபது வயதுக்கு மேலே இருக்கும் என்பது நம்ம நடப்பகுதியில். நல்ல மனிதன், மிக அமைதியான, மிக சாந்தமான குணம், குணம் இயல்பம். பேசினால் நானும் நீங்களும் பேசுகிற போல அப்படி பெருசா சத்தம் வராது, மெல்ல மென்மையா பேசுவேன்.
எங்க ஒரு வடமராட்சியில ஒரு பகுதியில எங்கேயோ இருப்பார். யார் இந்த ஜெயராஜ், அவருடைய அந்த அறிக்கை என்ன அப்படின்றத தேடி கண்டுபிடிக்க முடிந்தால் தேடி கண்டுபிடிப்போம்.
நான் ஓ நான் ஆனால் ஒன்று, நான் உயிர் உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை. அவர் அப்பவே பேசுவார். அவர் அப்பவே ஒரு பலகீனமான உடல் அமைப்பை தான் கொண்டவர், புஷ்டியா நிற்க மாட்டேன்.
ஏனென்றால் இன்று வரைக்குமே இருக்கிற ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் இந்த கடல் வளம் சார்ந்த பிரச்சனைகள்ல தமிழர்களுக்கும் தமிழர்களுக்கும், அதாவது ஈழத்தமிழர்களுக்கும் இந்திய தமிழர்களுக்கும் தான் அந்த பிரச்சனை அப்படின்றது இன்று வரைக்குமே இருந்துகிட்டே இருந்து கொண்டே இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இதுவும் ஒரு அரசியல் ரீதியில வேற விதமான சிக்கல்களை உருவாக்குறதுக்காகவும் ஆஹ் அதை அடுத்த த தலைமுறைக்கு கொண்டு நகர்த்துவதற்கான ஒரு அரசியல் நோக்கம் நுணுக்கம் ஏதாவது இலங்கை அரசிடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்களா?
ஓ நிச்சயமாக இருக்கும். தமிழகத்தைச் சேர்ந்தவர்களிடம் இதுக்கான விழிப்புணர்வு போதிய அளவு இன்னும் வளர்ச்சி அடையவில்லை.
நான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எனது நண்பர்களோடு பலரோடு இந்த விஷயம் பற்றி பேசியிருக்கிறேன். என்னோடு மனம் விட்டு பேசக்கூடிய
ஏன்னா சிங்களவர்களும் தமிழர்களுக்கும் தான் பிரச்சனை. இப்ப தமிழர்களுக்கும் தமிழர்களுக்கும் பிரச்சனையை கிளறி விடலாம் அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கு.
ஒரு கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். என்றால் தமிழகத்துக்கும் ஈழத்தமிழருக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய முரண்பாடு தான் சிங்களருடைய வெற்றி. முள்ளிவாய்க்கால் பேரழிவு தமிழகத்திலிருந்து ஈழத்தமிழருடைய போராட்டம் பிரிந்து போனதன் வெளிப்பாடு தான் முள்ளிவாய்க்கால் பேரழிவினுடைய இடம். அதாவது வடமராட்சி ஆபரேஷன் வடமராட்சியை இலங்கை அரசால் செய்ய முடியவில்லை. அப்போது இலங்கை அரசில் நாற்பதாயிரம் பிளஸ் இராணுவம் இருந்தது. ஈழப் போராளிகளிடம் பதிவில் இரண்டாயிரமும் சுமாராக ஐயாயிரம் போராளிகளும் இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் இராணுவம் வந்து வடமராட்சியை பெருமளவு பேரழிவுக்கு உள்ளாக்கி இருந்த காலகட்டம். அடுத்த கட்டத்தை அவரால் தொடர முடியலை. அப்போது இந்திய அரசினுடைய எதிர்ப்பு அந்த தொடர முடியாத நிலைமையை உருவாக்கி இருந்தது. அது விடுதலை காட்டுக்கு சென்றேன் தொடர்ந்து போராடி இருக்க முடியும். ஆனால் மக்களால் அந்த காலகட்ட சூழலில் போராடி இருக்க முடியாது. அழிவை தாங்க முடியாமல் அந்த அழிவுக்கு பழக்கப்படுகிறது. பிற்காலத்தில் வன்னியில ஒரு பெரிய நிலப்பரப்பு அழிவுக்கு பழக்கப்பட்டு அழிவுக்கு இருந்து நாங்கள் தற்காக்கக்கூடிய தந்திரோபாயங்களை வளர்த்தெடுத்துட்டோம். எனவே வன்னியில பெருநிலப்பரப்பில் சாத்தியப்பட்டது. ஆனால் குடாநாடு சிறுநிலப்பரப்பில் சாத்தியம் இல்லை. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லலாம், சிறிய நிலப்பரப்பு. நான் எண்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து நான் எடுக்கும் எல்லா வகுப்புகளிலும் சொல்லியிருக்கிறேன், எல்லா இயக்கங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன், என்னோடு சம்பந்தப்பட்ட எல்லா அறிஞர்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். சிறிய நிலப்பரப்பு, சிறிய மக்கள் தொகை ஒரு குறுங்கால போராட்டத்துக்கு மட்டுமே இடம் கொடுக்கும். ஒரு சிறிய நிலப்பரப்பு நீண்டகால போராட்டத்துக்கு இடம் கொடுக்காது. வியட்நாம் ஒரு பெரிய நிலப்பரப்பு, எதிரி பதிமூவாயிரம் மைல் தொலைவு கங்கால இருக்கிறார். எனவே அவனால் அதனை கபலீகரம் செய்ய முடியாது.
இலங்கையே ஒரு சிறிய நிலப்பரப்பு தான்.
ஓ இறங்கிய சிறிய நிலப்பரப்பு, அதில் அவர்கள் எழுபத்தஞ்சு வீத மக்கள், சிங்களவர்கள் எழுபத்தஞ்சு வீதம், எக்ஸாக்ட்லி எழுபத்தஞ்சு வீத மக்கள். இதை தவிரவும் தமிழர்களிலிருந்தும் வேற மக்கள் கூட்டங்களிலிருந்தும் அவர்களுக்கு அவர்களுக்கு ஆட்சி சேர்ந்திருக்கு, இராணுவத்துக்கு கூட ஆட்சி சேர்ந்திருக்கு. எனவே நாங்கள் சிறிய நிலப்பரப்பில் நீண்ட காலம் போராட முடியாது என்று சொல்லிட்டு நான் பப்ளிக் செமினார்ஸில் பகிரங்க உரைகளை, இந்த உரைகளை கேட்ட பலர் உயிரோடு இருக்கிறார்கள். இப்போது அதிகமாக ஒரு வெளிநாட்டில் இருக்கிறார், பெருமளவு உள்நாட்டில் உண்டு. பத்து வருடத்துக்கு மேல் இந்த போராட்டத்தை நாங்கள் திட்டமிட்டால் இந்த போராட்டம் தோல்வியில் முடியும். நான் நின்று பிடிக்க மாட்டோம். சிறிய நிலப்பரப்பு அது குறுங்கால போராட்டத்துக்கு மட்டுமே தகுதியானது, அதுக்கேற்ப திட்டமிட வேணும்னு சொன்னேன். இது நான் கற்பனையில் சொல்லி இப்பவும் அப்படிதான் சொல்றோம். எல்லாவற்றையும் யதார்த்தமாக பார்க்க வேண்டும். இன்றைக்கு சீனாவால தாய்வான பிடிக்க முடியலை, ஏன்? அது தீவு. ஆனால் அது சீனாவால திபெத்தை அடுத்தான் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் சீனா புரட்சியை நடத்தி வெற்றி பெற்றது. ஐம்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாவது ஆண்டு விழாவை திபெத்தை கைப்பற்றியதன் மூலம், பெரு நிலப்பரப்பை கைப்பற்றியதன் மூலம் கொண்டாடியது. ஆனால் இன்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்த பின்பும் தாய்வானை சீனாவால் பிடிக்க முடியும். காரணம், தாய்வான் ஒரு தீவு. அதே போல காஸ்ட்ரோவுடைய திறமையிலே கியூபா தங்கியிருந்தது என்று சொல்லுவதை ஒரு வரலாற்றாளர் என்ற வகையில், ஒரு வரலாற்று மாணவன் என்ற வகையில் ஒப்புக்கொள்ளவே மாட்டேன். அது ஒரு தீவாக இருந்ததனால் தான் கியூபா அரை நூற்றாண்டையும் கடந்து அது ஒரு சோசலிச அரசாக நிற்க முடிஞ்சது காஸ்ட்ரோ காலத்தில். இது ஒரு அடிப்படையான விடயம். எனவே தீவுக்கு என்று சொல்லி சில இயல்பான அடிப்படையான பண்புகள் உண்டு. அந்த அடிப்படை பண்புகளிலிருந்து நாங்கள் வரலாற்றை பிரித்து பார்க்க முடியாது. எனவே தீவு எப்பொழுதும் அடிப்படையில் ஆளுகொள்வது அங்கே இருப்பவர்களுக்கு பலம், ஆட்சி செய்பவர்களுக்கு பலம். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையிலும் நாங்கள் ஒரு தீவு, சிங்களவர்களுக்கு பலம், ஒடுக்கும் அரசுக்கு பலம், எங்களுக்கு பல இனம். அப்படி என்றால் நாங்கள் தீவுக்குரிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை அதுக்கு பொருத்தமாக நாங்கள் வகுப்போம்.
நிச்சயம். இப்ப நம்ம அந்த கடல் சார்ந்து தமிழர்களுக்கும் தமிழர்களுக்குமான இந்த பிரிவினையை இலங்கை அரசு தூண்டுகிறதா, இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் காரணங்கள் பத்தி கேட்டிருந்தேன். அந்த அரசியல் காரணங்கள் என்ன?
அதாவது ஜே ஆர் ஜெயவர்தனுடைய இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினுடைய பிரதானமான அந்த அந்த ஆப்பு என்னன்னு சொன்னால், இந்தியாவையும் ஈழத்தமிழர்களையும் மோதவிடுவதுதான் அதனுடைய பிரதானமான ஆப்பு. அதுதான் அவர்களுடைய பத்தொன்பதாவது சரத்து இல்லை பத்தொன்பதாவது திருத்த சட்டம். இதன் கீழே அவர்கள் இந்தியாவை வந்து என்டாங்கிள் பண்ணுவதற்கான, அதாவது ஒரு வளர்ச்சி ஒரு பொறிக்குள் அகப்படுத்துவதற்கான மார்க்கமாகவே அவர்கள் பின்பற்றினார்கள். அதில் வெற்றி பெற்றுள்ளார்கள். அவருடைய வெற்றி தான் பின்பு விடுதலைக்காக இந்த அரசோடு நாங்கள் போராடினோமோ, ஈழத்தமிழர்கள் விடுதலை போராடினார்களோ, தமிழ் மக்கள் போராடினார்களோ, அவர்கள் இலங்கை அரசோடு சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக போராடினார். இதுதான் இலங்கை அரசின் வெற்றி. ஈழத்தமிழர்களை இந்தியாவிலிருந்து பிரிப்பதுதான் அவருடைய வெற்றியினுடைய ரகசியம் இருந்தது. அதை நாங்கள் கவனமாக கையாள வேண்டும். அதை பிரிக்க நாங்கள் அனுமதிக்க கூடாது. ஈழத்தமிழர்கள் தமிழகத்திலிருந்து எவ்வளவு தூரம் பிரிக்கிறோமோ அவ்வளவு தூரம் அழிவோம். இது இந்த விருப்ப வெறுப்புக்கு அப்பாற்பட்டது. இத்தனை நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் உண்மை, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் உண்மை. நீங்கள் ஒருவேளை உங்களோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளினால் நான் சொல்வதை நீங்கள் ஏற்க மறுக்கலாம். ஆயிரத்தொரு எதிர்ப்புகளை நீங்கள் தெரிவித்தாலும் இறுதியில் நீங்கள் நான் சொன்னதுதான் செய்ய முடிவுக்கு வந்தே தீருவீர்கள்.
நிச்சயமா இலங்கையினுடைய வரலாற்று பக்கங்கள் நிறைய விஷயங்களை நாங்க க கதைச்சு கொண்டு பேசி கொண்டிருக்கிற இந்த தருணத்துல குறிப்பா கேள்விப்பட்டிருக்கணும், அதாவது பௌத்த மதம் சாதி இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுது. ஆனா சிங்களவர்களுக்குள்ள சாதி பிரிவினைகள்லாம் இருக்கு. இது என்ன, இது எங்க, இது இதையும் அதுவும் எங்குமே டச் ஆகலை. என்ன இதுக்கு பின்னால இருக்கிற உண்மைத்தன்மை என்ன, வரலாறு என்ன?
நல்லது. பௌத்த புத்த பகவான் அரண்மனையிலிருந்து பிரிந்து காட்டுக்கு பௌத்தத்தை கொண்டு சென்றார். அவருடைய சீடனான ஒரு பிராமண சீடன் மகா மகா காசியப்ப காட்டுக்குள் இருந்த பௌத்தத்தை அரசவையை கொண்டு வந்தார். சரிதானே? இது ஒரு ஒரு சரியான எதிர்முரணான நிலை. அஜாத சத்ரு மன்னனுடைய ஆசூர ஆசீர்வாதத்தோடு அவர், முதலாவது பௌத்த காங்கிரஸ் பௌத் அஜாத சத்ருவனுடைய ஆதரவோடு தான் நிகழ்ந்தது. அவர் தான் அதுக்கு ஃபினான்ஸ் பண்ணினார்.
அதனை ஏற்பாடு செய்தவர் வந்து மகாகாசியப்ப, அவர் ஒரு பிராமின். அங்க அவர்கள் சாதியாக சிந்திக்கிறார்கள் என்று நான் சொல்ல வரையில்லை. அவருடைய சாதி கலாச்சாரம் இருக்கும், அதுக்குரிய மனப்பாங்கு இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு முதலாளியாக இருந்து தொழிலாளிக்காக போராடலாம், ஆனால் உங்களுக்கு முதலாளிக்குரிய மனப்பாங்கு இருக்கும் என்று சொல்றோம். நீங்க தொழிலா முதலாளி வர்க்கத்திலிருந்து இறங்கி நீங்க தொழிலாளி வர்க்கத்துக்கு நீங்கள் ஒரு உறுப்பினராக வந்து போராடியாக மாறி இருக்கலாம். ஆனால் உங்களோட மனப்பாங்கில் உங்களுக்கு ஒரு முதலாளிக்குரிய அந்த மிட்டுக்கு செட்டு அந்த பெருமை உங்கள்ட்ட இருக்கும். அது ஒரு கல்ச்சரல் பெட்ஸ் அதுக்குள்ள இருக்கும், கலாச்சார படுக்கைகள் அதில் இருக்கும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இதை நாங்கள் இன்னொரு கொடூரமான உதாரணத்தால் உங்களுக்கு சொல்றேன், சரிதானே? யாழ்ப்பாண வாலிப காங்கிரஸ் இருபதுகளில் மத்தியில் இருபத்தி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில், அதாவது இலங்கையிலேயே இந்தியா உணவு முன்னேற்றகரமாக சவபந்தி போசனம் செய்தது யாழ்ப்பாணம் தான். இப்போ யாழ்ப்பாணத்தின் வரலாறு தெரிஞ்சவர்கள் அல்லது ஈழத்தமிழன் வரலாறு தெரிஞ்சவர்கள் வந்த கூடியவர்கள் என்று உழைக்க போற நீங்கள் பிழைக்க போற நீங்களின் போராடுங்க என்று கேட்க முடியாது. சரியா? எங்களுடைய எங்களுடைய வேரும் பொழுது மிகவும் ஆழமானவையும் தனித்துவமானவையும் உறுதியானவையும். அதுக்காக இங்கிருந்து அங்கே வருவதை நாங்கள் ஏற்போம். தமிழகத்திலிருந்து தமிழகத்தோடு நாங்கள் கலபரேட் பண்ணுவோம், அதில் சேருவோம், கொள்ளுவோம், அதுக்குள்ள பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேரும் ஒருவரோடு விட்டு கொடுப்போம், ஒருவரோடு பேசுவோம், ஒருவருக்கு ஒரு உதவியாக இருப்போம், ஒருவருக்கு ஒரு அனுசரணையாக இருப்போம், அதெல்லாம் உண்மை. ஆனால் பண்பாட்டு கூறுகள் இருக்குத்தானே, அதனுடைய தனித்துவங்களை பேணி பாதுகாப்பதில் நாங்கள் அக்கறையாக இருப்போம். சரி, அப்படி பார்க்கும்போது யாழ்ப்பாண வாலிப காங்கிரஸ் நடத்திய சவபந்தி போசனத்தில் உயர் ஜாதிக்காரர்கள் எல்லோரும் தாழ்த்தப்பட்ட ஜாதியினரோடு இணைந்து சவபந்தியிலிருந்து சாப்பிட்டார். தாழ்த்தப்பட்ட சாதியினர் உணவை படைக்க, சாப்பாடு வைக்க உயர் ஜாதிக்காரர்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தார். நல்லாக இருந்தது. சாப்பிட்டுட்டு எழும்பி போய் வெளியால பந்தலுக்கு பின்னால் போய் வாந்தி எடுத்தார். சாப்பிடுவதை சரி என்று அறிவு சொல்லுது, சாப்பிட்டதை புலி என்று மனம் சொல்லுது, உண்ட கலாச்சாரம் சொல்லுது. இங்க கலாச்சாரத்துக்கு பெரிய பங்கு இருக்கல்ல. அதாவது மன மானசீகமாக சாப்பிட்றது சரி என்று தான் வந்து சாப்பிட்றான். கொடுக்கப்பட்ட சாதின சாப்பாடு போடுறதை தான் சாப்பிட்றதை நான் சரி அன்னைக்கு தான் சாப்பிட்றான். சாப்பிட்டு போட்டு போய் வாந்தி எடுத்துருக்கிறான். இது எழுதப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கு. அந்த புத்தகம் என்னட்ட இருக்கு, இந்த கையில இருக்கு, இந்த டாக்குமெண்ட்ஸ் இந்த கையில இருக்கு. நான் இப்போ இந்த உங்களோட பேசிக்கொண்டிருக்கிற இடத்துல இருக்கு. சரிதானே? அப்ப இப்படி வாந்தி எடுத்த அந்த கலாச்சாரத்திலே பௌத்தராக இருப்பவர்கள் சாதி இல்லை என்று சொல்லி போட்டு போயிருக்கலாம். ஆயினும் அவருடைய பௌத்த கலாச்சாரம் இருக்கும். இதை லெனினும் வடிவா சொல்றேன். நாங்கள் பிரபுத்துவத்திலிருந்து தொழிலாளர்கள் வர்க்கத்துக்கு ஆக்கள் எங்களிடம் பெறுகிறார்கள் என்றது உண்மைதான். ஆனால் அதுக்காக அவர் பிரபுத்துவ மனப்பாங்கோடு இல்லை என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. அவரிடம் ஒரு கலாச்சார மாற்றம் ஏற்பட நீண்ட காலம் எடுக்கும். அதை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்றேன். நான் ஒரு வரலாற்றாளர் என்ற வகையில் இதை நான் மார்க்சியம், கம்யூனிசம், வர்க்க போராட்டம் என்று அதுக்குள்ள அதை ஒன்றும் பார்க்கல. ஒரு வரலாற்றை ஒரு சரியான மதிப்பீடாகத்தான் பார்க்கிறது. அதுதான் இங்கேயும் சொல்றது. எனவே பௌத்தத்தும் வந்து இங்கே காணப்பட்ட சுமாராக நாலாயிரம் ஆண்டுகளுக்கு குறையாத, இத்தகைய குறையாத ஆண்டுகால நீண்ட வர சாதி சமூக அமைப்பு கலாச்சாரத்துக்குள் தான் பௌத்தம் வந்தது. பௌத்தம் சாதி கலாச்சாரத்துக்குள் முழங்கப்படுமே தவிர சாதி கலாச்சாரத்தை சம பௌத்தத்தால் அழிக்க முடியவில்லை.
இதை நாங்கள் முதலில் புரிந்து கொள்வோம். கிறிஸ்தவம் ஐரோப்பாவிலிருந்து ஆசியாவுக்கு வந்தது. இளவாலைக்கு போங்க, இளவாலையில் உயர் சாதிக்காரருக்கு ஒரு இயேசு கிறிஸ்துவின் கோயில், தாழ்த்தப்பட்ட சாதிக்கு ஒரு இயேசு கிறிஸ்துவின் கோயில். அதை எனது நண்பர் சொல்லுவார், அது அந்த சாதி பேரை சொல்லி அது இந்த சாதி கடக்கு இயேசு, இது இந்த சாதி இயேசு, அது எக்ஸ் என்ற சாதி இயேசு, இது ஒய் என்ற சாதி இயேசு, இயேசுவில் ரெண்டு சாதி இருக்குன்னு சொல்லுவேன். எனவே இது இயல்பாக நிகழும். சரி, இப்போது இலங்கையில் பௌத்தத்தை பொறுத்தவரையில் பௌத்தத்தில் தொண்ணூற்றி ரெண்டு விதமான மக்கள் இயல் ஜாதிக்காரர். பௌத்த மகாசங்கம் கண்டி தல தலதா மாளிகாவை ஒட்டி இருக்கக்கூடிய, அதாவது அஸ்கிரிய மெல்வத்த பீடத்தை சேர்ந்த சியாம் நிகாயம் என்று சொல்றது. இந்த சியாம் நிகாயத்தில் தொண்ணூற்றி ரெண்டு வீதமானவர்கள் சியாம் நிகாயம், எட்டு வீதமானவர்கள் தான் அமரபுர ராமணிய நிகாயங்களை சேர்ந்தவர்கள். சியாம் நிகாயம் என்றது இது பர்மாவோட தொடர்புள்ளது. இந்த தொண்ணூற்றி ரெண்டு விதமான இந்த பௌத்த பிக்குகளும் தூய்மையாக நூற்றுக்கு நூறு கொய்கம சாதியை சேர்ந்தவர்கள். நூற்றுக்கு நூறு கொய்கம சாதியினர். கலப்பு என்றது இடமே கிடையாது. ராமண்ய நிகாயமும் அமரபுர நிகாயமும் கரவ சாதியினரையும் இடைப்பட்ட சாதியினரையும் சேர்ந்தவர்கள். இந்த ரெண்டு சாதியினரும் சேர்ந்து எட்டு வீதம் தான். இந்த ரெண்டு சாதியினருடைய உடுப்பு இருக்குத்தானே, அந்த காவி உடுப்பு கலர் வேறு, அவருடைய தூய மஞ்சள். சியாம் நிகாயத்துடைய தொண்ணூற்றி ரெண்டு விதமான பௌத்த பிக்குகளுடைய காவியுட வந்து தூய மஞ்சள், இது கடும் மஞ்சள், எரிஞ்ச மஞ்சள்.
அப்ப அங்கு புத்த சமயத்துக்குள்ளேயே ரெண்டு பிரிவு, மூன்று சாதி பிரிவு.
மூன்று சாதி பிரிவு இருக்கு, மூன்று ஆடை பிரிவு இருக்கு. நீங்கள் இந்த கொழும்பில அறகலைய போராட்டம் இருக்குதானே, இந்த அறகலைய போராட்டத்துல நீங்கள் இப்போ நீங்க போட்டு பார்க்கலாம், அதில் தோன்றுகின்ற பிக்குக்கள் எல்லோருமே இந்த மகா ராமணிய அமரபுர நிகாய பிக்குக்கள். வேடிக்கை பார்க்க வந்த யாராவது ஒன்று ரெண்டு பிக்கு சியாம் நிகாயத்தில் இருக்கலாம். நான் போராட்டத்தில் நின்று கோஷம் இழப்புற பிக்கு ஒன்றை பாருங்கோ, அவர் இந்த ரெண்டத்தை ஒரு கலர்லான் இருப்பேன். இது ஒன்று. ரெண்டாவது, சிங்கள மக்கள் மத்தியில குடும்ப ரீதியாக மகாகெதர என்ற வீடு சிஸ்டம் இருக்கு, குடும்ப அமைப்பு முறை இருக்கு, பெரிய வீடு, அது ஆணுக்குத்தான் உரியது. ஈழ தமிழர்கள் பொறுத்தவரை வீடு பெண்ணுக்குரியது, அங்க வீடு ஆணுக்குரியது.
பெண்ணுக்குரியது.
இதை விட மோசமான உதாரணம் உங்களுக்கு சொல்லலாம். கரவ சமூகம் வந்து இடைக்காலத்திலே போர்ச்சுகீசின் வருகைக்கு பின்பு ரெண்டாக பிரி பிளவுபடுது. பிளவுடைக்கல கரவாவிலிருந்து தான் சலாகம, இன்றைய பிரதமருடைய சாதி சலாகம, சலாகம காசு கிளவிடுது. அது கர்வாப்பட்டை தொழிலோடு சம்பந்தப்பட்டது, கர்வா தோட்டத்தோடு சம்பந்தப்பட்டது. எனவே கரவ சமூகத்திலிருந்து மேம்பட்ட சாதியினராக இந்த கரவ சலாகம சாதியினர் பெறுகிறார். இந்த சலாகம சாதியினர் கரவாவினுடைய உயர் சாதி, கரவாக்குள்ள இருந்து வந்த உயர் சாதி தான் சலாகம சலாகம. சரி, ஆனா கரவா தான். கரவால ஒன் டூ ஒன் ரெண்டா பிரிக்கிறோம். என்ன பெரியரா கரவா, கொள்ளாடி சில்வா சலாகம. ரெண்டு பேரும் அடிப்படையில் ஒரு கரவ சமூகத்தின் ரெண்டு பிரிவினர். அதே போல விஜயகுமார் ரணதுங்க சலாகம, சலாகம விஜயகுமார் ரணதுங்க ஆனமடுவ தேர்தல் பிரச்சாரத்துக்கு கொழும்பில் இருந்து ஆனமடுவாவுக்கு திறந்த ஜீப்ல சந்திரிகா பண்டாரநாயக்காவோட ஒரு ஒரு பிரயாணம் செய்கிறார். அந்த நேரத்தில் இவர்களுக்கு காதல் கனிஞ்சிட்டது. இது கட்டுக்கதையும் இல்லை, விபரீதமான விஷயம். இது இயற்கை. அதை அப்படி கணிஞ்சதை நான் பிள்ளை தவறு சொல்லவே மாட்டேன். அப்படி ரெண்டு பேரும் உண்டாக அந்த ஆனமடுவுக்கு திறந்த ஜீப்பில் போய் கொண்டிருக்கிற பொழுது அவருடைய காதல் பற்றிய சிந்தனை வருது. காதலிக்கிட்டாக கன்ஃபர்மேஷன் நிகழ்ந்துட்டது. கல்யாணம் செய்ய போனால் சிறிமாவோ பண்டாரநாயக்க அனுர பண்டாரநாயக்க ரெண்டு பேரும் அவர் சலாகமம் செய்யக்கூடாது என்பது உறுதியாக இருந்தார். அவர் செய்ய போனால் செய்தா வீட்டை விட்டு துரத்திவிட்டார். விஜயகுமார் ரணதுங்க சாகும் வரைக்கும் சந்திரிகா மகாகேந்திர வீட்டுக்கு போக முடியாது.
ஆனா தன்னோட பேரோட பண்டாரநாயக்காவையும் சேர்த்து கொண்டாரு.
அது அதான் சேர்த்துக்கொண்டு அது சேர்த்துக்கொண்டது மட்டுமில்லையப்பா பிரச்சனை. விஜயகுமார் ரணதுங்க அவற்ற பேர். ரண என்றா ஒடுக்கப்பட்ட சாதி விஜயகுமார் ரணதுங்க. அந்த விஜயகுமார ரணவை கலட்டி போட்டு விஜயகுமார துங்க பண்டாரநாயக்க சந்திரிகா சந்திரிகா பண்டாரநாயக்க விஜயகுமார துங்க தான் பேர் இருக்கு. அப்ப பண்டாரநாயக்காவையும் புருஷனுக்கு பதிலாக தகப்பன் பேரை முன்னுக்கு போட்டு புருஷன் பேர்ல இந்த ரணவையும் கலட்டி விட்டு கலட்டினா சரி, நான் அதை அதை நான் ஆதரிப்பேன். சாதி பேரை விட்டிருக்கிறத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அது உயர் சாதி பேரையும் வைக்க மாட்டேன், தாழ்ந்த சாதி பேரையும் வைக்க மாட்டேன். சரிதானே? அது அது நல்ல விஷயம். அப்படி பேரோடு இருக்கக்கூடிய அளவுக்கு சிங்களவர்கள் மத்தியில் சாதி இருக்கு. அது மட்டுமில்லை, தொண்ணூற்றி ரெண்டு விதமான இந்த பிக்குக்களை கொண்ட இந்த இந்த தேரவாத சியாம் பௌத்தத்தில் சாதி கட்டமைப்பு நூறு வீதம் பரிசுத்தமாக பேணப்படுது. உயர் ஜாதிக்காரர்கள் மட்டும்தான் மகாநாம உருவாக்களாக வரலாம், அதிகாரிகளாக வரலாம், தேவதனை நிலைமைகளாக வரலாம், வேறு யாரும் பெற முடியாது. அந்த தேவதனை நிலைமை அந்த உயர் சாதிக்காரர் இவர்கள் தான் அந்த நான் அந்த பகுதியினுடைய அரசியல் அதிகாரம் மக்களுடைய வாழ்க்கை முறைகள் நிர்ணயிப்பார்கள். திட்டவட்டமான சாதி கட்டமைப்பால் வடிவமைக்கப்பட்டிருக்கும் சிங்கள மக்களின் வாழ்வு. ஆனா ஒரு பிளஸ் பாயிண்ட் தமிழரை விட அவர்களுக்கு உண்டு, தீண்டாமை இல்லையா. எந்த வீட்டிலும் சாப்பிடுவார்கள் சிங்களர்கள், எந்த கோப்பையிலும் சாப்பிடுவார்கள், எந்த கிணத்திலும் தண்ணி குடிப்பார்கள், எந்த கோப்பையிலும் தண்ணி குடிப்பார்கள். தமிழர்ல சாதியில தீண்டாமை இருந்தது. தேர்க்கடை பிரவேசம், ஆலயத்துக்குள்ள போக முடியாது, சலூனுக்கு போக முடியாது, லோன்றிக்கு போக முடியாது, இப்படி தீண்டாமை இருந்தது. சிங்களர்கள் மத்தியில் தீண்டாமை இல்லை. தீண்டாமை அல்லாத சாதி வேறுபாடு தமிழரை விடவும் சிங்களோட மிக அதிகமானது. திருமணம், மத விழாக்கள், அரசியல், சமூக முக்கியத்துவமான நிகழ்வுகள், இந்த நாளிலும் சிங்களவர்கள் மத்தியில் சாதி கோலோச்சும், சிங்கள பௌத்தர்களிடம் கோலோச்சும். இதை நீங்கள் ஒன்றிலும் பிரித்து பார்க்க மாட்டீங்க. ஆனால் நாங்கள் வெளிப்படை வெளியில் நின்று கொண்டு சும்மா அண்ணாந்து பார்த்து கொண்டிருப்போம். சரியா? அண்ணாந்து பார்த்து கொண்டிருப்போம். இவற்றுக்கு அப்பாலான உண்மைகள் உண்டு. அதே போல நீங்கள் முதல் கேட்டீங்க தானே, போர்ச்சுகீஸ் பீரியட்ல மதம் மாறினார்கள் என்று. சிங்களவர்களிடம் மதம் மாறியவர்கள் எல்லோரும் சாதி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் மதம் மாறினவர்கள் பெருமளவு. கத்து அங்கே தீண்டாமை இல்லை.
தீண்டாமையிலிருந்து ம் சிங்களம்
சிங்கள சிங்கள தரப்பு சிங்கள தரப்பில் அவர்கள் இலகுவாக கத்தோலிக்கத்துக்கு போனார்கள். கத்தோலிக்க மதத்தின் எடுத்தீங்களாக இருந்தால் நூறு வீதம் கத்தோலிக்கர்கள் கரவ சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். கத்தோலிக்கர்களில் ஒரு வீத ஒருவரை கூட நீங்கள் அரிதாக, எங்காலும் விரல் விட்டு கூட ஒரு ஒரு சிலர் இருக்கலாம், அரிதாக நீங்கள் கொய்கமாக காணலாமே தவிர கத்தோலிக்கர்கள் சிங்கள கத்தோலிக்கர்கள் நூறு வீதம் கரவ சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அதே வேளையில் சிங்கள கிறிஸ்தவர்களில், ஆங்கிலிக்கன் கிறிஸ்தவர்களில் நூறு வீதம் உயர் ஜாதிக்காரராக இருப்பார்கள். J R Jayewardene, D S N Nayake, ராஜபக்ச அந்த குடும்பங்கள், இவர்கள் எல்லோரும் உயர் ஜாதிக்கார் ஆங்கிலிக்கன் கிறிஸ்டியன்ஸ். இவர் ஒருவரும் வந்து கத்தலிக்ஸாக இருக்க மாட்டார்கள், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்க மாட்டார்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கரவா சமூகத்தை சேர்ந்தவர்களாக, அதாவது சலாகம சமூகத்தை சேர்ந்தவர்களாக, அல்ல இந்த இருபது வீதத்துக்குள்ளே அம்பரவர்களாக இருப்பார்கள். ஆங்கிலிக்கன் கிறிஸ்தவர்கள் உயர் சாதிக்காரராக இருப்பார்கள். இப்படி சிங்களவர்களிடம் சமயத்துக்கு போயக்கே சாதியோட போவார்கள். ஆனால் நாங்கள் தமிழ் அரசியலில் இவற்றையெல்லாம் விலத்தித்தான் பார்க்கிறோம். ஏனென்றால் நாங்கள் அரசியலை ஒரு சமூக இயலாக, ஒரு வாழ்க்கை நெறியாக பார்க்கிற இல்லை. அதனாலதான் நாங்கள் தோல்வி அடைஞ்சு இப்படி இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு அந்நிய நாட்டில் அரை அடிமை தானே. யாரும் இன்னும் பேசலாம், இன்னும் கதை கதைக்கலாம். எந்த நேரமும் நாங்கள் எல்லோருக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்தை இருக்கிறோம் தெரியுமா? இவர் கேள்வி கேட்டால் நாங்கள் பதில் சொல்லணும். எங்களுடைய சுதந்திரம் எங்கே போயிட்டு இன்றைக்கு நினைக்கிறீங்க? எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டியவனாக இருக்கிறது என்பது எவ்வளவு ஒரு அவமானம். நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவமானகரமான இடத்துல இருக்கிறோம். இதே போல வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கு போனால் நாங்களும் அங்கே உழைக்கலாம். ஆனால் அங்கு உங்களுக்கு சிறிய சிறிய ஜனநாயக உரிமைகள் இருக்கலாம். ஆனால் இந்த இனத்தோடு இருக்கக்கூடிய முகமும் பண்பாட்டு பரிமாணங்களும் கலாச்சார மிடுக்கும் இருக்காது. நாங்கள் அங்கிருந்து இரண்டாம் தர பிரஜைகள் தான். எங்களுக்கு ஒரு தேசம் அமையாத வரையும் அதுதான். எங்களுக்கு ஒரு தேசம் அமைந்தால் இந்த கடலும் எங்களுக்கு ஒரு லைட் லைட் இண்டஸ்ட்ரி, எங்களுக்கு பெரிய இண்டஸ்ட்ரி தேவை. என்னோட இங்கே இங்கிருந்து ஒரு பொருளாதார நிபுணர் ஒருவர் வந்து ஒரு நாள் அவர்கிட்ட பேரை மறந்துட்டேன். உங்களுக்கு என்ன தமிழீழத்தில் உங்களுக்கு என்ன பொருளாதாரம் இருக்கு, நீங்க என்ன பொருளாதாரத்தை கட்டி வளர்க்க போறீங்க, ஈழத்துக்கு மட்டும் போராடுறீங்களேன்னு கேட்டார். நான் சொன்னேன், பெரியவர் நீங்க சொல்றது சரி, உங்களோட உங்களோட பார்வையில எங்கட கண்ணுக்கு பாம்புக்கு கால் இல்லை, ஆனா பாம்பின் கண்ணுக்கு உடம்பெல்லாம் கால், சரிதானே? அது உடம்பெல்லாம் கால். அதே மாதிரி எங்களுக்கு தெரியும் உங்களோட கண்ணுக்கு ஒரு ஹெவி இண்டஸ்ட்ரி இருக்கு, உங்களுடைய இரும்பு இருக்கு, இரும்பு தாது இருக்குது, உங்கள்ட்ட கனி கனிப்பொருட்கள் இருக்கு, நிலக்கரி இருக்கு. எனவே நீங்க பிரம்மாண்டமான இண்டஸ்ட்ரிக்குள்ளால நீங்கள் யோசிப்பீங்க. அது சரி. நாங்கள் டாய்ஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ளால இந்த நாட்டை பொருளாதாரத்தை கட்டி எழுப்பங்களால் முடியும்னு சொன்னேன். கடதாசியில நாங்கள் டாய்ஸ் செய்து இந்த பகுதி முழுக்க நாங்கள் வியாபாரம் செய்வோம். ஹாங்காங்கும் தாய்வானும் இன்றைக்கு தென்னாசியாவுடைய சந்தையை பிடிக்கிறது இல்லையான்னு கேட்டேன். டாய்ஸ் இண்டஸ்ட்ரி அப்படி எங்களால் மேலும் என்றால் எங்களுடைய அஞ்சு வயது படி பையன் ரேடியோ திருத்துவான், டிவி திருத்துவான் என்று சொன்னேன். ஆ கேட்டேன். ஆமா, நீங்க போய் பாருங்க இப்போ தமிழகத்துல எங்களோட ஐந்து வயது பையன் ரேடியோ டிவி திருத்துவான். அவ்வளோக்கு எங்களோட டெக்னிக்கல் மைண்ட் இருக்கு, நாங்கள் அதை செய்வோம். எங்களோட பொருளாதாரம் எங்களுக்கு தெரியும் என்னன்னு சொல்லி எங்களுடைய கனி வளங்கள் மிகவும் டேஸ்டான எங்களுடைய விளாம்பழ ஜூஸ் திட்டமிட்டா உலக சந்தையில் கொண்டு உள்ள முதல் தரத்தில் கொண்டு போடுவோமே. எனக்கு விளாம்பழ ஜூஸ் நல்ல விருப்பம், சரியா? நாங்கள் இப்போ விளாம்பழ ஜூஸ் நல்லபடியாக பதப்படுத்தி எடுத்தா உலக சந்தையில் மிக பெருந்தரத்தில் கொண்டு வருவோமே. அதே போல விளாம்பரம் வளர்த்தோம்னா விளாம்பழத்தை வளர்க்கறதுக்கு எல்லோரும் கண்ணிலும் யானை காட்டை அழிக்கும் பிராணி என்ன இல்லை, யானை காட்டை வளர்க்கும் பிராணி. நாங்கள் விளாம்பழம் தோட்டத்தை உருவாக்கி போட்டு யானையை விட்டுடுவோம். யானை ஒரு விளாம்பரத்தை அழித்தால் அது ஆயிரம் விளாம் லத்திய போடும்.
ஆயிரம் விளாமரத்தை அதை வளர்க்கும். எனவே நாங்கள் யானையையும் விளாமரத்தை சேர்த்து வளர்த்த வேண்டாம், யானையை விளாமரத்தை வளர்க்கும். உங்க உங்களோட கண்ணில் யானை விளாமரத்தை அழிக்கிறது, எங்களோட கண்ணில் யானை ஒரு மரத்தை அழிக்கிறது என்ற உண்மை, ஒன்பது மரத்தை உருவாக்குறது என்றது அதை விட உண்மை. எனவே நாங்கள் அவற்றுக்கேற்ற புதிய மெ மெருகான அரசியல் பொருளாதார திட்டமிடலை செய்வோம், நிச்சயமாக செய்வோம்.
அதாவது இலங்கையினுடைய வரலாற்று பக்கங்கள், இலங்கையினுடைய வரலாற்று பக்கங்களுக்கு பின்னால் இருக்கிற நுணுக்கமான அரசியல், அந்த அரசியல் சார்ந்த பல விஷயங்கள், ஒரு தேசம் என்பது எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும், ஏன் கட்டமைக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஆணித்தரமாக இந்த நேர்காணல்கள்ல தொடர்ந்து நீங்க பதிவு செய்திருந்தீங்க. தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும், உங்கள்கிட்ட நிறைய பேசுவோம். இந்த நேரத்துக்கு நேர்காணலுக்கு.
நன்றி, வணக்கம் வணக்கம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.